Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம வந்து பார்க்க பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி. இப்ப வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து நம்ம வீடியோ வரும், அதை கண்டினியூவா பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள்காரகன், கர்மக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அவர் பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாவது மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். இப்ப மீன ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். அவர் வக்ரமாகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து வக்ரம் ஆரம்பிச்சு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம், அதாவது வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் வந்து ஐப்பசி மாசம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த இடைப்பட்ட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்திலேயே இருக்காரு. ஒரு கிரகம் வந்து நார்மலா இருந்தா நமக்கு என்ன பலனை தருமோ அதே பலனை வக்ரமாகக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்கும். இந்த விஷயத்த நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதுல அசுப கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடியது இந்த சனி பகவானும் கூட. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தை வந்து பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அவர் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பான கன்னி ராசி நேயர்களே, இந்த கன்னி ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவர்ச்சி அப்படிங்கிற ஒரு இது உண்டு. கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப எந்த லக்னமா இருந்தாலும் கன்னி ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப மீன லக்னம் இருக்கு அப்படின்னா அந்த மீன லக்னத்துக்கு இந்த கன்னி ராசி வந்து ஏழாம் இடம். கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவர்ச்சிக்குரிய இடம். அந்த ஒரு இளமை தோற்றம் அப்படியே இருக்கும். அதனால இந்த கன்னி ராசியை வந்து நம்ம இளமை தோற்றம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இந்த கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்காக உங்களுக்கு அஞ்சாம் இடமான மகர ராசிக்கும் ஆறாம் இடமான கும்பராசிக்கும் உள்ள அதிபதி சனி பகவான் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்துல போய் அவர் இருக்காரு, வக்ரம் பெற்று இருக்கார். அப்ப இந்த வக்ரம் பெறக்கூடிய ஒரு விஷயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பொதுவா இந்த சனி பகவான் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் நல்ல விஷயமாவும் இருக்கிறது இல்ல, எல்லாருக்கும் கெட்ட விஷயமாவும் இருக்கிறது இல்ல. இந்த கர்மாவுல நம்ம என்ன அனுபவிக்க பிறந்திருக்கோமோ அதை அனுபவிக்க விட்டு அதனுடைய வழி நடத்தி செல்றது அப்படிங்கிறது இந்த சனி பகவானுடைய வேலை. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் சனி தசை ஓடிக்கிட்டு இருக்கு, சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு, அதுல வக்ரமாகுது, சுபஸ்தானத்துல இருக்கா அசுபஸ்தானத்துல இருக்கா, வக்ரம் பெற்று இருக்கா நீசம் பெற்று இருக்கா, இது எல்லாமே நம்ம பாக்குறோம். அப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசம், நாலரை மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறக்கூடிய இந்த காலம் வந்து ஒருத்தருக்கு பிளஸ் பாயிண்டா இருக்கும், ஒருத்தருக்கு மைனஸ் பாயிண்டா இருக்கும். இப்ப நூறு கோடி இருக்கா மக்கள் அப்படின்னாக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே பலன் நடக்கிறது இல்லை, மாத்தி மாத்தி தான் நடக்குது. அவரவருடைய கர்ம வினை, இன்னாரா பிறக்கணும், இப்படித்தான் அனுபவிக்கணும், இவ்வளவு உயரம் போகணும், இந்த கர்ம வினையில நமக்கு இந்தந்த விஷயங்களை அனுபவிக்கணும், அனுபவிக்கிறது கிடைக்கணுங்கிற விஷயம் முதலாவது நிர்ணயிக்கிறது ஆயுள்காரகன் தான், சனி பகவான் தான். அப்ப அந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் உங்களுடைய ராசிக்காக ஏழாம் இடம் வக்ரமாகுது. அப்ப ஏழு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் வீட்டு அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்துல இருக்காரு, அது ஒரு விஷயம். ஏழு அப்படிங்கிறது இந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவனுடைய ஜாதகத்துல அது மனைவிக்கான இடம், மனைவியுடைய ஜாதகத்துல கணவனுக்கான இடம். அதனாலதான் ஏழாம் இடத்தை வந்து கணவன் மனைவிக்குள்ளன்னு நம்ம சொல்றோம். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒற்றுமை குறைபாடுங்கிறது ஒரு சிலருக்கு நடக்கும். நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறது பொது பலன் மட்டுமே. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பொதுவான பலன் ஒருத்தருக்கு ஐம்பது பர்சன்ட் பொருந்தும், ஒருத்தருக்கு நூறு பர்சன்ட் கூட பொருந்தும், ஒரு சிலருக்கு அது பொருந்தாம கூட இருக்கும். அதனாலதான் நம்ம பொது பலன் மட்டுமே சொல்றோம். அவரவருடைய விதி ஜாதகத்தை பார்த்து என்ன தசாபுத்தி இன்னைக்கு ஓடுதோ அதுக்கு தகுந்த ஒரு பலனை கண்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த ஏழாம் வீட்டு அதிபதி பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனோட சேர்ந்திருக்காரு. பத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. பத்துல குரு இருந்தால் பதவியும் பறிபோகும், இது ஒரு கணக்கு. இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. உத்திர நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரத்துல மூணு பாதம், ரெண்டு, மூணு, நாலு.
அஸ்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ரெண்டு பாதம். இது சேர்ந்ததுதான் கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு பத்துல குரு இருக்கு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு போயிட்டாரு. பத்துல குரு இருந்தா பதவியும் பரிபோகம்னு சொல்லி ஒரு கணக்கு. நிறைய பேர் பாருங்க இடம் விட்டு இடம் மாறி இருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சாவது மாசத்துக்கு மேல ஒரு சிலருக்கு இந்த வேலை உத்தியோகத்துல இருக்கேன், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், தனியார்ல இருந்தாலும் சரி கவர்மெண்டா இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து பாருங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ப்ரமோஷன் ஆகிறது, வேலையில ஏதாவது பிரச்சனை ஏற்படுறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிலருக்கு குறை ஏற்பட்டே இருக்கும். ஆனா உங்களுக்கு இந்த பத்துல சூரியன் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திக்பலம். அந்த ஒரு மாசத்துக்கு தானே அவர் இருப்பாரு சூரியன், அந்த நாலரை மாசம் ஓடணும்ல. அப்ப என்ன ஆகும், உங்களுடைய இந்த கன்னிராசியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா கேது பகவான் இருந்தாரு, குழப்பத்துல இருந்திருப்பீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஐடியா, உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு கேது பகவான். பன்னெண்டு அப்படிங்கிறது வந்து நிறைய கோயில் குளம் அந்த மாதிரி எல்லாம் போறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். புனித யாத்திரை நிறைய பேர் போவீங்க, அவரவரோட வயசுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த பத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பாக்குறாரு, தனஸ்தானத்தை பாக்குறாரு, உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பாக்குறாரு, அடிப்படை கல்வி ஸ்தானத்தையும் பாக்குறாரு. அப்ப கல்வி அப்படிங்கிறது அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல. சிறு குழந்தைகள்லாம் படிக்குது அப்படின்னா அந்த படிப்புல முன்னேற்றம் இருக்கும், தொழில்ல முன்னேற்றம் இருக்கும் தொழில் பண்றவங்களுக்கு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நிறைய வந்து பாருங்க, இந்த புதன் சார்ந்தவங்க பேச்சு திறமை, ஆஹ் பேச்சாற்றல், பாட்டு பாடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பாருங்க புதனுடைய ஆதிக்கத்துல நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு இட அதிபதி, அதாவது ஒன்பதுல வந்து இன்னைக்கு சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்துல இருக்காரு. ஒன்பதுல ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வைக்குள்ள இருக்கு. அடுத்து வந்து உங்களுடைய நான்காம் இடத்துக்கு இருக்கு, உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு இருக்கு. உங்களுடைய இன்னைக்கு நடப்பை சுட்டி காட்டக்கூடிய விஷயம் தசாபுத்தி மட்டுமே. அந்த தசாபுத்தி நல்ல நிலைமையில இருந்து உங்களுடைய கர்ம வினையும் நல்லா இருந்து உங்களுடைய லக்னம் நல்லா இருந்து லக்னாதிபதி நல்லா இருந்து இருக்குன்னா எந்தனை எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாது, பயப்பட வேண்டியதில்லை. இந்த குருவினுடைய பார்வை இருக்கக்கூடிய பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய இடத்தை விட அந்த பார்க்கக்கூடிய பார்வையினால ஒரு நல்ல மாற்றம் உருவாகும் கண்டிப்பா. குரு பார்த்தால் கோடி நன்மை, இதைத்தான் நம்ம சொல்றோம். இதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கும், ஆறுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பார்த்து பயப்படாத ஒரு ஜாதகரே இல்லை.
பெரிய லெவல்ல இருந்தாலும் சரி, அன்றன்றாடு வேலை பார்த்து சாப்பிடக்கூடிய நிலையில இருந்தாலும் சரி, சனியினுடைய தாக்கம் வருது அப்படின்னா ஒரு வகையில ஒரு வகையில தண்டிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் நடந்தே தீரும். நம்ம செய்யற பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தண்டனை கிடைச்சே தீரும். அதை கொடுக்கறதுதான் அவருடைய வேலை. அதே நல்லது செய்யறதும் அவருடைய வேலை தான். சனி கொடுப்ப கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்கு. அப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அதை தடுக்கவே முடியாது. அது எல்லாருக்கும் அமையிறது இல்லை. ஆனா இயற்கையான பாவக்கிரகம், இயற்கையில அது பாவக்கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பா வாக்கு பலிதம் உள்ளவங்கெல்லாம் வந்து பாருங்களேன், அந்த வாக்கு பலிதமே இருந்தாலும் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளே வாக்கு பலிதம் இருந்தாலும் அவங்களுக்கு கூட அது ஒரு பிரச்சனையா ஏற்படும். நிறைய குறி சொல்றவங்க, அது இல்லாம வந்து சாமி ஆடுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பாருங்க கண்டிப்பாக அது ஒரு மந்தமான சூழ்நிலை தான் செய்யும். பொதுவாகவே வந்து சனி அப்படின்னாலே நொண்டி, முடவன், மந்தன் இப்படிலாம் இருக்கு அவருக்கு பேரு. ஆனா அந்த கர்ம வினைக்கு உள்பட்டு நடக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில சகல செல்வமும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கு உண்டு. அந்த நிலையில இருந்து மட்டமான சூழ்நிலைக்கு வர்றதும் உண்டு. நான் வாழ்க்கையில கஷ்டம்தான் பட்டேன், வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, இந்த ஏழரை சனியில நான் பார்த்த தொழில் நஷ்டம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு மூடிட்டேன்னு சொன்னவங்களாம் உண்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட நடந்திருக்கு. இந்த கன்னிராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து சூரியனுடைய சாரம், சூரியனுடைய சொந்த நட்சத்திரம், சுய நட்சத்திரம். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுமை திறன் கொண்டவர்கள். இந்த கன்னிராசியில இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. நிறைய பாருங்க அரசியல் தொடர்புகள், வேலையில ஏதாவது ஹெட்டான ஒரு வேலை, இந்த மாதிரியெல்லாம் ஒரு வண்டி வாகனங்கள் வச்சு இயக்குறது, தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்கறது, பேச்சாற்றல்ல வேலை பார்க்கறது, மேடை பேச்சுல வே பேசுறது, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் பாருங்களேன். நரம்பியல் டாக்டருக்காக நரம்பு சம்பந்தமா அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாமே அந்த மாதிரி லைனுக்குள்ள இருப்பாங்க கண்டிப்பா. இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர பயிற்சியானது அஞ்சுக்கும் ஆறுக்குள்ள அதிபதி அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்துல போய் வக்ரமாகுது அப்படிங்கிறது. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஆறு அப்படிங்கிறது சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது நோய் நொடி இந்த மாதிரி உள்ள ஒரு இடம். கொஞ்சம் உடல்நிலைகள்ல ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த உத்திர நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்ததிபதி. பதினோராம் இடத்ததிபதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்கு ரெண்டரை நாள் ரெண்டே ஆறு நாள் தான் அவருடைய வேலை. ரெண்டரை நாள்ல சுத்தி வந்துருவார் ஒரு ராசியை. அப்போ ஒரு மாசத்துல அந்த பன்னிரெண்டு கட்டத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்தி வந்துருவாரு.
இந்த கன்னிராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பாருங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ரெண்டு திருமணம் பண்றவங்களாம் இருக்காங்க. இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இரண்டு திருமணம் செய்தவங்க நிறைய இருப்பாங்க பாருங்க. நிறைய திருமணம் பண்ணவங்களை கேளுங்க, ரெண்டு திருமணம் பண்ணவங்க நீங்க கன்னிராசி அஸ்த நட்சத்திரமான்னு கேட்டா ஆமா அப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு இருக்கு. இந்த ஹஸ்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், இந்த நான்கு பாதங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசியில இருக்குது அப்படின்னா அது முழு பலனை கொண்டது. உடைந்த நட்சத்திரம் இருக்கு, தலையற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம், இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றுமே இருக்கு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு இந்த சனி வக்ர பயிற்சி இந்த நாலரை மாசத்துக்குமே. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகன் அர்த்தம். இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் வந்து நீசத்திலே இருந்தார், அப்புறம் வக்ரத்துல இருந்தாரு. இது எல்லாம் மாறி இன்னைக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. பொதுவா வந்து ஒருத்தருக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருந்துச்சுன்னா அது தோஷ தோஷத்தை குறிக்கும், அது பிறப்பு ஜாதகத்துல. ஆனா கேதுவோட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சில உடல்நிலை உபாதைகளை கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஆஹ் சூரியன், சுக்கிரன், புதன், இந்த செவ்வாய் எல்லாமே வந்து ஒரு மாசம் கிடக்கும், ஒரு மாசம்தான் ஒரு ராசியில கிடக்கும். செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள். இந்த ராகு ஒன்றரை வருஷம், கேது ராகு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம். அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னது? கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு. கண்ட சனி தெண்டமனுங்கிறது ஒரு விதி. கண்டம் அப்படின்னா என்ன? கழுத்துன்னு அர்த்தம். இந்த கழுத்துக்கு உள்ள ஒரு பிரச்சனைகள் நிறைய இருக்கும் பாருங்க. கண்டி கன்னிராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கழுத்து வலிக்குது, தொண்டை வலிக்குது, தொண்டையில பிரச்சனை, தொண்டையில ஆபரேஷன், இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஏற்படும். அந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த கண்ட சனி நேரத்துல சனியினுடைய தாக்கம் இருந்துச்சுன்னா அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை மூணுக்குமே இந்த வக்ர பயிற்சியானது ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.